எண்பது சதவீத இந்திய மாணவர்களின் விசா கோரிக்கைகள் கனடாவில் நிராகரி நிராகரிக்கப்பட்டுள்ளன, ரத்து செய்யப்பட்டுள்ளன. கனடாவின் இந்த முடிவால் ஆசியா, ஆப்பிரிக்கா கண்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் பாதிக்கப்பட்டு உள்ளனர். மேலும் கனடாவின் விசா பெறுவதற்கு தேவையான நிதி ஆதாரம் இரு மடங்காக பதிமூணு புள்ளி பதிமூணு லட்சமாக அதிகரித்ததுடன் பணி தொடர்பான விதிமுறைகளை கடுமையாக்கி உள்ளது. ஆக இங்கே வராதன்றாங்களோ கனடாக்காரங்க. எப்படியோ நம்ம விசா கனடாவுக்கு கனடாவுக்கு போய் படிக்கிற போகக்கூடிய நம்ம மாணவர்களின் எதிர்காலம் தான் கொஞ்சம் கேள்விக்குறியாக உள்ளது. அடுத்தது எங்கே எளிதாக கிடைக்குமோ அங்கே தான் மாற வேண்டிய சூழ்நிலை உள்ளது. பார்ப்போம், இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குதான்னு பார்ப்போம் விரைவில். நன்றி, வணக்கம்.